அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு நஞ்சு கொடி உழாது, சரிங்களா? இதை வந்து ஒரு சில இடத்துல நஞ்சு கொடி இன்னொன்னு ஏதோ ஒரு கொடி உழலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்ன பாருங்க, தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் நஞ்சு கொடி. இந்த மாடு எப்பவும் கண்டு இணைஞ்சு இந்த மாடு நம்ம தான் சென ஊசி போட்டோம், சரிங்களா? அந்த மாடு ஒரு அழகான ஒரு காலக்கண்ணு ஈனி இருக்கு. இந்த மாடு நேத்தே ஈனிட்டு கிட்டத்தட்ட மதியம் அந்த டைம்ல ஈனிட்டுன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த மாடு நஞ்சு கொடி உள்ள இப்போ பாத்தீங்கன்னா அந்த இது வந்து ஸ்மெல் அடிக்கும் தன்மை கூட ஆயிட்டு. இது வந்து என்னன்னா, இப்படி நம்ம மாடுகளுக்கு வந்து நஞ்சுகொடி உழாத காரணங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மாடுகளுக்கு அது சத்து கம்மியா இருக்கிறனால மாடுகள் உழாது. ஒரு சில மாடுகளுக்கு வந்து நஞ்சுகொடி உள்ள வந்து சில பொழுது கொஞ்சம் லாக் ஆயிரும், அதனாலயே அந்த மாடுகள் விழாது, சரிங்களா? இப்போ இந்த நஞ்சுகொடி மாடு இனி எவ்வளவு நேரத்தை விழணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாடு ஈனுதுன்னா கரெக்டா 8 மணி நேரத்துல அந்த நஞ்சுகொடி விழுந்துடணும். அப்படி உழலை அப்படின்னா நீங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க இந்த டாக்டரை வச்சு தான் நம்ம எடுக்கணும், சரிங்களா? வேற யாரை வச்சு நம்ம எடுக்கக்கூடாது. இது எதுக்காண்டி சொல்றேன்னா, நம்ம ஊர்ல ஒரு மாடு கண்டு ஈனிச்சுன்னா, நம்ம சன ஊசி போட்ட மாடு தான் கண்டு ஈனிச்சு, அந்த மாடு நஞ்சு கொடி விழலை, சரிங்களா? நஞ்சு கொடி விழலைன்னே அவங்ககிட்ட நான் டாக்டர் நம்பர் கொடுத்து நான் வந்துட்டேன். பட் ஆனால் பக்கத்துல யாரோ வந்து நான் நஞ்சு கொடி எடுப்பேன், என்னால எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்திருக்காங்க, சரிங்களா? என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு மாடு வச்சிருக்கவங்க எடுத்திருக்காங்க. எடுத்தவங்க நஞ்சு கொடி எடுக்கிறதுக்கு பதிலா நஞ்சு கொடி எடுக்கன்னு சொல்லிட்டு நஞ்சு கொடி கை உள்ள போட்டுட்டு கர்ப்பப்பையும் சேர்த்து அந்த அவங்க வந்து ஃபுல்லா வெளியே கொண்டு வந்தாங்க. கடைசியா அந்த மாடு வந்து என்ன ஆயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாம ஆகி ஏதோ அது கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னு கூட நான் கேட்கல, அது ரொம்ப சீவியரா ஆயிட்டு அப்படின்னு சொன்னாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, என்ன பண்ணலாம் மைசி இப்படி ஆயிட்டுன்னு சொன்னாங்க. நீங்க ஏன் அப்படி நீங்க எடுத்தீங்க அப்படின்னு நான் கேட்டேன். எதனால எடுத்தீங்க? இல்ல அவங்க எடுக்குன்னு சொன்னாங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க, அதனால நான் எடுக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. தயவு செய்து நீங்க வந்து நஞ்சு கொடி எடுக்கதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிலனா மாடு வச்சிருக்கவங்க எடுக்காங்க, இல்ல யாராவது ஊர்ல உள்ளவங்க சும்மா மாடு வைக்காத நான் எடுப்பேன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அப்படி தயவு செய்து எடுக்காதீங்க. டாக்டர் வச்சு கம்பல்சரி எடுங்க. எடுக்கல அப்படின்னா பிரச்சனை வரும். இந்த நஞ்சு கொடி சரியா விழலைன்னா என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாடு வந்து செனை பிடிக்கல மெயினா பிரச்சனை வரும். அதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ சொல்றேன், சரிங்களா? மாடு வந்து கண்டு ஈன உடனே, சரிங்களா, மாடுகளுக்கு ஃபர்ஸ்ட் மாடு ஈனொரு 1 ஹவர்ல வெண்ணி போட்டு வைங்க, சரிங்களா? கொஞ்சம் வெது வெதுப்பான வெண்ணி, வெண்ணி ரொம்ப கொதிக்க வச்சுன்னா வாய் பொத்துரும். வெது வெதுப்பான வெண்ணி கொஞ்சம் வைங்க. ஒரு நாளைக்கு ஃபுல்லாவே வைக்கல் தான் வைக்கணும், புல்லு போடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரிங்களா, 1 கிலோ வெண்டைக்காய் கொடுங்க, தக்காளி பழம் கொடுங்க. இது அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பூவரசம் இலை கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஹவர்ல நான் சொல்றேன், இந்த 1 ஹவர்ல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடு எளிமையான முறையில நஞ்சு கொடி வந்துடும், சரிங்களா? ஒரு சில டைம்ல நீங்க என்னதான் கொடுத்தாலும் சரி அந்த இது விழாது. அப்போ விழாத டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எதனால அது விழ மாட்டேக்கு அப்படின்னா, இப்போ ஒரு சேலை இல்லை நம்ம ஏதோ ஒரு துணியை வந்து ஒரு முள்ளு மேல போடுறோம் அப்படின்னா நீங்க வந்து உடனே இழுத்து அது வருமா? கண்டிப்பா வராது. நம்ம அதை மெது மெதுவா தான் எடுக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரிதான் ஒரு டாக்டர் சொன்னதை நான் சொல்றேன். ஒரு நஞ்சு கொடி வந்து உள்ள லாக்காய் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முள்ளு சிக்குனது போல அந்த துணி சிக்குனது போல உள்ள லாக்காய் இருக்கும். அதை வந்து மெது மெதுவா தான் எடுக்கணும். சும்மா எல்லாரும் சடபோடான்னு சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடு வளர்க்குறவங்க டக்குன்னு உள்ள கை போட்டுட்டு ஏனோ தானோன்னு எடுத்தா அந்த மாடுக்கு பிரச்சனை வரும். இந்த மாடு பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டே இருக்கு பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ டாக்டர் வர சொல்லிட்டாங்க. இப்போ டாக்டர் வச்சு எடுக்க போறாங்க இந்த மாடை. நம்ம தெரிஞ்ச டாக்டர் வர சொல்லியிருக்கேன். அவங்க வந்து இந்த மாடோட நஞ்சுக்கொடி எடுக்க போறாங்க. இந்த தவறை நீங்க பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி தான் சொல்றேன். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, டாக்டர் சொன்னது என்னன்னா, ரீபிளாண்டா பொடி, சரிங்களா? இந்த ரீபிளாண்டா பொடி கொடுக்கறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அது நஞ்சுக்கொடி இப்போ எடுத்த பிறகு அதை கொடுக்க சொல்றாங்க. எதுக்காண்டி கொடுக்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அதுல வந்து தமிழ் மருந்து நிறைய சேர்ந்துருக்கு. அது கூட கொஞ்சம் கருப்பட்டி மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்றாங்க. அதையும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு பெறவு, சரிங்களா? அந்த சனை பிடிக்கிற, ஏன்னா எல்லா கழிவும் வெளியே வந்துடும். ஏன்னா அப்படி நஞ்சுக்கொடி வந்து ஒரு சில டைம்ல உலாத மாடு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படி கிடையாது. சில டைம்ல இந்த மாடுகளுக்கு அதிகமா களி வரும், இந்த கருப்புல வந்துட்டே இருக்கும். அந்த மாடுகளுக்கும் இந்த ரீபிளாண்டா பொடி கொடுக்க சொல்றாங்க. நம்ம ஏரியால நான் வந்து சொல்றேன், டாக்டரோட அணுகுமுறை படி நான் சொல்றேன், நம்ம ஏரியால அதை கொடுத்துட்டு இருக்காங்க. தயவு செய்து இதை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க நஞ்சுக்கொடி விழலாம் அசால்ட்டா இருக்கீங்க. 8 மணி நேரம் டைம், சரிங்களா? 8 மணி நேரத்துல ஒரு மாடுக்கு நஞ்சுக்கொடி விழல அப்படின்னா தயவு செய்து டாக்டரை வச்சு எடுத்துருங்க. அந்த மாடு எடுக்கல, இப்போ எடுக்க போறாங்க, சரிங்களா? ஏன்னா அந்த மாடு நேற்று ஈன மாடு இப்போ நஞ்சுக்கொடி எடுக்க போறாங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் டைம் ஆயிட்டு இப்போ எடுக்க போறாங்க. அந்த ஸ்மெல் வர ஆரம்பிச்சுட்டு ஒருத்தர் வந்து நமக்கு தெரிஞ்சவர் என்கிட்ட சொல்லலாம், மாடு ஈனு நஞ்சுக்கொடி இது விழுந்துரும் விழுந்துரும், நாங்க விழவே இல்லை. கடைசியில் என்ன ஆயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ள அந்த நஞ்சுக்கொடி இந்த இடத்துல இருக்க இடத்துல ஃபுல்லாவே புழு வச்சு அது ரொம்ப சீவியர் ஆகி, ஏன்னா இந்த நஞ்சுக்கொடி அழுக அழுக என்ன ஆகும்னா இந்த ஈச்சி உட்காரும், ஈச்சி உட்காந்து மணிச்சு உட்காரும், அதுல முட்டோடும் அந்த புழு வைக்கும், அது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால நஞ்சுக்கொடி விழலைன்னு சாதாரணமா அதை விட்டுறாதீங்க. அது ரொம்பவே ஒரு மாடுக்கு ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த நஞ்சுக்கொடி எடுக்காம விட்டா உள்ள வந்து என்ன ஆகும்னா மாடு என்ன காய்ச்சல் வரும், ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட் வந்துட்டே இருக்கும். நஞ்சுக்கொடியை தயவு செய்து எடுத்துருங்க, சரிங்களா? வேற எதுவும் சந்தேகம்னா எங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மாடு வளர்ப்போம், விவசாயம் காப்போம்.